நீங்க உங்க பிரெயினை ஆக்டிவா வச்சுக்க, மூளையை கூர்மைப்படுத்த இந்த 3 விஷயங்களை பண்ணுங்க, இந்த உணவுகள்லாம் எடுத்துக்கோங்க, 8 மணி நேரம் தூங்குங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதை விட ஒரு சில சாதாரண கதைகளே உங்கள் மூளையை கூர்மையாக வைத்துக்கொள்ள உதவும். நான் இந்த கதையை கேட்ட பிறகுதான் என்னோட வாழ்க்கையே மாறிச்சு. இந்த கதையை கேட்ட பிறகு என்னோட மூளையை நான் இன்னும் சிறப்பாக பயன்படுத்த ஆரம்பிச்சேன் அப்படின்னு சில பேர் சில கதைகளை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி 3 முக்கியமான மூளை பற்றிய கதைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் கதை என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு ஜமீன்தார் இருந்தார். அவரு ஒரு முக்கியமான தகவலை பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஜமீன் கிட்ட சொல்லணும்னு நினைச்சார். அதற்காக தன்னுடைய நம்பிக்கையான ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டார். கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த தகவலை நீ பக்கத்து ஊர் ஜமீன் கிட்ட போயிட்டு சொல்லிடு. போற வழியில உனக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வரலாம். ஏன்னா நீ காட்டு பாதையில போற, அங்க வன விலங்குகள் உன்னை தாக்கலாம். இல்ல நீ கொண்டு போற இந்த செய்தியை பத்தி தெரிஞ்சுக்க ஒற்றர்கள் உன்னை துரத்தலாம். அப்போ இந்த ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்க நீ இந்த துப்பாக்கியை பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீளமான துப்பாக்கியை அவன் கையில கொடுக்கிறாரு அந்த ஜமீன்தார். சரிங்க முதலாளி அப்படின்னு அந்த வேலைக்காரனும் அந்த துப்பாக்கியை வாங்கிட்டு சந்தோஷத்தோட பக்கத்து ஒரு ஜமீனை பார்க்க போய்கிட்டு இருக்கான். எப்படியோ காடு மலை எல்லாம் தாண்டி பக்கத்து ஒரு ஜமீனை பார்த்து அந்த முக்கியமான தகவலை சொல்லிட்டு திரும்ப தன்னுடைய முதலாளி கிட்ட வந்து, முதலாளி நான் இந்த மாதிரி நீங்க சொன்ன அந்த தகவல் எல்லாத்தையும் அந்த ஜமீன் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னான். ஆனா அந்த வேலைக்காரனை பார்த்ததும் ஜமீன் ஆச்சரியப்பட்டார். ஏன்னா அந்த வேலைக்காரனோட உடல் முழுக்க அங்கங்க காயங்களா இருக்குது. உனக்கு என்னடா ஆச்சு, ஏன் உன்னோட உடல்ல இவ்வளவு காயங்கள் அப்படின்னு பதறி போய் கேட்டாரு அந்த முதலாளி. ஓ அதுவா முதலாளி, நீங்க சொன்ன தகவலை பக்கத்து ஜமீன் கிட்ட சொல்லிட்டு காட்டு பாதையில வந்துட்டு இருந்தேனா, அப்போ எங்க இருந்தோ ஒரு புலி திடீர்னு வந்து என்னை தாக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், அந்த புலியை சமாளிக்கவே முடியல. நல்ல வேலை முதலாளி, நீங்க கொடுத்த இந்த துப்பாக்கி என் கையில இருந்தது. ஒரு வழியா நீங்க கொடுத்த அந்த துப்பாக்கியை வச்சுதான் அதோட மண்டையில நச்சு நச்சுன்னு ஓங்கி அடிச்சுட்டு தப்பிச்சு ஓடி வந்த முதலாளி அப்படின்னு சொன்னானா அந்த வேலைக்காரன். என்னது, துப்பாக்கியை வச்சு புலியோட மண்டையில அடி அடின்னு அடிச்சியா? ஏண்டா அந்த துப்பாக்கியோட ட்ரிகரை அழுத்தி இருந்தா ஒரே ஷாட்ல புலியை கொன்னு இருக்கலாமே அப்படின்னு கேட்டாரா முதலாளி. என்னது, இப்படி ட்ரிகரை அழுத்தினா துப்பாக்கி சுடுமா? அது எனக்கு தெரியாதுங்களே முதலாளி அப்படின்னு சொன்னானா அந்த வேலைக்காரன். இந்த மாதிரிதான் நம்ம இன்னைக்கு நம்மளுடைய மூளையை பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்மளோட மூளை அதிநவீன கைத்துப்பாக்கி போல, அதை வைத்து எவ்வளவு விஷயங்களை பண்ணலாம். ஆனா அதை ஒரு கைத்தடி போல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். எல்லாருக்குமே திறமை இருக்கு, எல்லாருக்குமே நல்ல மூளை இருக்கு. ஆனா நீங்க அதை எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்க மூளை இன்னும் சிறப்பா செயல்படும். எவ்வளவுக்கு எவ்வளவு அதை கடினமா பயன்படுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடினமான விஷயங்களை செய்ய உங்க மூளையை பழக்கப்படுத்தலாம். உங்க மூளையை வச்சு நீங்க 100 ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு நினைச்சாலும் அது உண்மைதான். உங்க மூளையை வச்சு 10,000 ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு நினைச்சாலும் அது உண்மைதான். இதே மூளையை வச்சு 10 கோடி ரூபாய் உங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க நம்புனா அதுவும் உண்மைதான். உங்களோட மூளையை கைத்தடி போல பயன்படுத்துறதை நிப்பாட்டிட்டு ஒரு அதிநவீன கைத்துப்பாக்கி போல பயன்படுத்துங்க.
அதே மாதிரி இன்னைக்கு எவ்வளவோ ஏஐ டூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு, எவ்வளவோ ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. அதையெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு கத்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற ஏஐ டெக்னாலஜியை வச்சு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் ஏஐ வச்சு குரங்கு வீலாக் வீடியோ பண்றது, ஹீரோயினோட செல்ஃபி போட்டோ எடுக்கிற மாதிரி வீடியோ பண்றது, இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வெளிநாடுகள்ல ஒவ்வொருத்தரும் இந்த ஏஐ டெக்னாலஜியை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. உங்களுடைய துறையில என்ன மாதிரியான ஏஐ டூல்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த ஏஐ டெக்னாலஜியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. இப்போ உங்களுடைய துறை சார்ந்து என்னென்ன மாதிரியான ஏஐ டூல்ஸ் எல்லாம் இருக்கு, ஏஐ டெக்னாலஜி இன்னும் எப்படி ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் ஒரு ஃப்ரீ ஜூம் மீட்டிங்ல சொல்லலான் இருக்கேன். அந்த ஜூம் மீட்டிங்கான இன்வைட், டெய்லி காலையில ஒரு பாசிட்டிவ் மெசேஜ், நல்ல நல்ல ஏஐ டூல்ஸோட பயன்பாடுகள், நல்ல புத்தகங்களோட ஆடியோ ஃபைல்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அந்த தகவல்களை வாட்ஸ்அப்ல சொல்றேன். சரி, ரெண்டாவது கதை என்னன்னா, ஒரு யானையை கட்டி போட என்ன தேவை? மிகப்பெரிய சங்கிலி, மிகப்பெரிய தூண்கள் அதெல்லாம் தேவை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய யானைய ஒரு சாதாரண மரத்துக்கடியில சின்ன கயிறை வச்சு அதோட காலில் கட்டி போட்டாங்க அப்படின்னா அந்த யானை அவ்வளவுதான், இனிமே நம்மளால நகர முடியாது அப்படின்னு சொல்லி அதே இடத்துலதான் நிற்கும். அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக முயற்சி செய்யவே செய்யாது. ஏன் தெரியுமா? அந்த யானை குட்டி யானையா இருக்கும்போதே அதை ஒரு மிகப்பெரிய தூண்ல இரும்பு சங்கிலியை வச்சு கட்டி போட்டிருப்பாங்க. அந்த குட்டி யானையா இருக்கும்போது அந்த சங்கிலியை விட்டு ஓட பல முறை முயற்சி பண்ணி பார்க்கும். ஆனா எவ்வளவோ முறை முயற்சி பண்ணியும் அந்த யானையால அந்த சங்கிலியை அறுக்கவே முடியாது. அதனால அதன் பிறகு அந்த யானை முயற்சி பண்றதையே விட்டுரும். ஆனால் அதே யானை வளர்ந்த பிறகு மிகப்பெரிய பலம் அந்த யானை கிட்ட இருக்கும். அந்த யானை ஒரு சின்ன முயற்சி செஞ்சா கூட அந்த சங்கிலியை அறுத்துட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்துட முடியும். ஆனால் அந்த யானை முயற்சி செய்யவே செய்யாதுங்க. நம்மளாலெல்லாம் இந்த கயிறு அறுத்துட்டு போகவே முடியாது அப்படின்னு பழைய நினைவுகள்லயே தேங்கி இருக்கும். இதே மாதிரிதான் நாம நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு புது விஷயத்த முயற்சி பண்ணி பார்த்திருப்போம். ஆனால் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள்ல அன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியை வச்சு நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியாமல் போகலாம். ஆனால் இன்னைக்கு சூழல் மாறி இருக்கலாம், இன்னும் அதிகமான பலம் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், இன்னைக்கு டெக்னாலஜி மாறி இருக்கலாம். ஆனா அதெல்லாம் நீங்க யோசிக்காம நமக்கு இதெல்லாம் சரி வராது அப்படின்னு திரும்ப திரும்ப முயற்சி செய்யாமலே விட்டுருப்போம். உதாரணத்துக்கு நிறைய பேர் இங்கிலீஷ் பேச ட்ரை பண்ணிருப்பீங்க. ஆனா அந்த டைம்ல உங்களுக்கு சரியா பேச வந்திருக்காது. நமக்கெல்லாம் இங்கிலீஷ் வரவே வராது அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு திரும்ப பிராக்டிஸ் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ChatGPT, Google Gemini இதெல்லாம் பயன்படுத்தி நீங்க ஈஸியா இங்கிலீஷ் பிராக்டிஸ் பண்ணலாம். நிறைய பேத்துக்கு ஒரு வேர்டை எப்படி சென்டென்ஸா மாத்துறது அப்படின்னு தான் தெரியாது. நீங்க இப்ப அந்த ஒரு வார்த்தையை கொடுத்து ChatGPT கிட்ட கேட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு சென்டென்ஸா மாத்தி கொடுக்கும். ஒரு வார்த்தையை கொடுத்து 5 சென்டென்ஸ் கூட மேக் பண்ணலாம். நீங்க ஒரு ஆள் கிட்ட இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு தான் தயங்குவீங்க. அதுவே ChatGPT, Google Gemini இதுகிட்ட நீங்க இங்கிலீஷ்ல பேசலாம். அதுவே உங்களுக்கு நீங்க பேசுறது கரெக்டா இல்லையான்றதை கரெக்டா கைட் பண்ணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு ChatGPT, Google ஜெமினியை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறதுக்கு, புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, பிசினஸ் ரிசர்ச் பண்றதுக்கு அப்படின்னு பல விஷயங்களுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தலாம்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இதற்கு முன்னாடி தப்பா நடந்துச்சு அப்படின்னு அந்த விஷயத்த நீங்க ட்ரை பண்ணாமலே இருக்கீங்களா அப்படின்னு யோசிங்க. அதே விஷயத்துக்கு இன்னைக்கு வேற ஏதாவது டெக்னாலஜி வந்திருக்கா, இல்ல புதுசா ஏதாவது கத்துக்கலாமா அப்படின்லாம் யோசிச்சு பாருங்க. அந்த விஷயத்தை திரும்ப பண்ண முயற்சி பண்ணுங்க. அடுத்ததா மூணாவது கதை. துரோணாச்சாரியார் குருகுலத்துல பாண்டவர்கள் 5 பேரும் கௌரவர்கள் 100 பேரும் பாடம் கத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாளைக்கு நான் ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லித்தர போறேன். இந்த ஒரு பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு உங்க வாழ்க்கையே புரிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி துரோணர் தன்னுடைய சீடர்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாருங்க. அந்த இடத்துல தூரத்துல ஒரு மரம் இருந்துச்சு. எல்லா சீடர்களையும் நிக்க வச்சுட்டு முதல்ல தர்மரை கூப்பிட்டு அங்க உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டாரு துரோணர். அதற்கு தர்மர் மரம், கிளைகள், பட்டைகள் எல்லாம் தெரியுது அப்படின்னு சொன்னாரு தர்மர். அடுத்ததா துரியோதனனை கூப்பிட்டு உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டார். எனக்கும் மரம், கிளைகள், அந்த மரத்துல உள்ள பறவை எல்லாமே தெரியுது அப்படின்னு சொன்னா துரியோதனன். அடுத்ததா அர்ஜுனனை கூப்பிட்டு உனக்கு மரம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். இல்ல அப்படின்னு சொன்னான். மரத்தில் உள்ள கிளைகள் இல்ல அப்படின்னு சொன்னான். அந்த மரத்துல இருக்க அந்த பறவை அப்படின்னு கேட்டாரு துரோணர். பறவையும் தெரியல அப்படின்னு சொன்னான் அர்ஜுனன். என்னது, என்னாச்சு அர்ஜுனனுக்கு, அவனுக்கு கண்ணு தெரியாம போச்சா அப்படின்னு மத்தவங்க எல்லாம் சிரிச்சாங்க. அப்போ உனக்கு என்னதான்டா தெரியுது அப்படின்னு குரு துரோணர் கேட்கிறாரு. அதற்கு அர்ஜுனன் சொல்றான், எனக்கு அந்த பறவையோட கழுத்து மட்டும்தான் தெரியுது அப்படின்னு சொன்னான். துரோணர் விடு அம்பை அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் விட்ட அம்பு அந்த பறவையோட கழுத்தை பதம் பார்த்தது. பறவை கீழே விழுந்துச்சு. இதே மாதிரிதான் நமக்கு என்ன இலக்கோ அந்த ஒரே ஒரு இலக்கு மட்டும்தான் நம்ம கண்களுக்கு தெரியணும். இந்த லேசர் போக்கஸ் இல்லாததுனாலதான் இன்னைக்கு நிறைய பேரால அவங்களுடைய இலக்கை அடைய முடியல. கவனச்சிதறல் தான் இன்னைக்கு நிறைய பேர் முன்னேறாமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம். உங்களுக்கு எவ்வளவு வேணா திறமை இருக்கலாம், உழைப்பு இருக்கலாம், ஆனால் இந்த கவனச்சிதறல் இருந்துச்சு அப்படின்னா பிரயோஜனமே இல்லைங்க. லேசர் போக்கஸ் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு துரோணர். இந்த 3 கதைகளை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம நம்முடைய மூளையை ஒரு அதிநவீன துப்பாக்கி போல பயன்படுத்துறோமா இல்ல கைத்தறி போல பயன்படுத்துறோமான்னு யோசிங்க. இன்னைக்கு இருக்கிற ஏஐ டூல்ஸை சரியா பயன்படுத்த கத்துக்கோங்க. ஒரு விஷயத்த ஒரு தடவை முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சனால திரும்ப அந்த விஷயத்துல முயற்சி செய்யாமலே இருக்கமா அப்படின்னு யோசிங்க. அந்த விஷயத்த மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி அந்த விஷயத்தை திரும்ப பண்றதுக்கு புது டெக்னாலஜி, புது டூல்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு யோசிங்க. உங்களுடைய முக்கியமான ஒரு இலக்கு என்னன்னு யோசிங்க. அந்த ஒரு இலக்குல மட்டும் உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்துங்க. லேசர் போக்கஸ். இந்த 3 விஷயத்தை மட்டும் நீங்க தொடர்ந்து சரியா பண்ணீங்க அப்படின்னா அடுத்த 30 நாள்ல நீங்க இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையை விட மேம்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மாதிரி டெய்லி ஒரு புது ஸ்டோரி, புது புது கதைகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம வாட்ஸ்அப்லயே இணைஞ்சிருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.